Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to நித்தம் ஒரு சமையல். அடுத்த வாரம் ஓணம் வருது இல்லையா, அதனால ரெண்டு சூப்பரான ரெசிபிஸ் நம்ம பார்க்க போறோம். ஓணம் சத்யா ஸ்பெஷல் சர்க்கரை வரட்டியும் பாலாடை பிரதமனும் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இப்ப முதல்ல சர்க்கரை வரட்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லம், ஒரு டீஸ்பூன் அரிசி பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை பொடிச்சிருக்கோம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடியும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த சுகர் பொடியும் அரிசி பொடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப வாழைக்காயை தோல் நீக்கிட்டு அதை நடுவுல இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை வடிகட்டி வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணி ஒரு வடிகட்டியில போட்டு தண்ணி வடியறதுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில இதை வறுத்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதுல நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற வாழைக்காய் துண்டுகளை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பா நம்ம வறுக்கணும். அதுல இருக்கிற அந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உடைக்கும் போது இந்த மாதிரி டப்புன்னு ஒரு சத்தத்தோட அது உடைஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற வாழைக்காயும் அதே மாதிரி எண்ணெயில சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இதுக்கு நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருந்தேன். அதுல இருந்து முக்கால் கப் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து சேர்த்துட்டு அதை நல்லா வடிகட்டிட்டு ஒரு கடாயில சேர்த்துடலாம். இப்போ இதுல ஒரு பாகு பதம் வர அளவுக்கு அதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். திக் ஆயிடுச்சு. இப்ப நம்ம தண்ணியில எடுத்து போட்டு லேசா அதை உருட்டி பார்த்தோம்னா இந்த மாதிரி திரண்டு வரணும். இதுதான் இதோட பதம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்கிற வாழைக்காய அதுல சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறமா சுக்கு பொடி, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வாழைக்காயை அதுல சேர்த்து விட்டுறலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்து விட்டுட்டே இருக்கணும். இப்ப இந்த வெல்லம் வாழைக்காய் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அந்த அரிசி பொடியும் சுகர் பொடியும் சேர்த்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமா அது மேல தூவிட்டு நம்ம நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு மறுபடியும் அதை நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். இப்படியே நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கும்போது இது நல்லா ட்ரை ஆகி நல்லா முருகலான ஒரு பதத்துக்கு வந்துரும்.
இப்ப நல்லா கிறிஸ்பியான sarkara varati ரெடி ஆயிடுச்சு. நல்லா இலக்கி விடும்போது சிப்ஸ் தனித்தனியா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம வந்துரும். பாருங்க, ரொம்ப சூப்பரான sarkara varati ரெடி. இதை நீங்களும் கண்டிப்பா செஞ்சு பாருங்க. அடுத்ததான் நம்ம palada pradhaman எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு நூறு கிராம் அரிசி அடை எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு லிட்டர் பாலுங்கிற அளவுக்கு நான் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிருக்கேன். அந்த பாத்திரம் நல்லா அகலமாவும் அடிகனமாவும் இருக்கணும். இப்ப வேற ஒரு பாத்திரத்துல பாதி அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு அது நல்லா கொதிச்சு வரும்போது அதுல அந்த அடையை சேர்த்து விட்டுறலாம். அடையை சேர்த்ததுமே நம்ம உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மூடி போட்டு அப்படியே தனியா எடுத்து வச்சிடலாம். இந்த சூட்லயே அடை பாதி அளவுக்கு நல்லா வெந்துரும். அதுக்குள்ள நம்ம பாலை காய வச்சிடலாம். பாலை அடுப்புல வச்சு நல்லா காயட்டும். பால் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அது கொதிச்சு வரும்போது நம்ம கை விடாம இதை இலக்கிட்டே இருக்கணும். பால் ஒரு கால் பங்கு சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடையை அதுல சேர்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சுடு தண்ணியில இருக்கிற அந்த அடைய நல்லா வடிகட்டிட்டு அதுக்கு மேல கொஞ்சமா பச்சை தண்ணி சேர்த்து அப்படியே தண்ணி வடிய விட்டுறலாம். பாருங்க, இது பாதி அளவுக்கு இப்ப வெந்துருச்சு. இப்ப பால் நல்லா கொதிச்சு ஒரு கால் பங்கு சுண்டிருச்சு. இந்த டைம்ல நம்ம அரிசி அடைய அதுல சேர்த்து விட்டுறலாம். பாதி வேவுதான் இருக்கு. இன்னும் பாதி அளவு வேகிறதுக்கு நம்ம இந்த பால்லையே நல்லா கொதிச்சு கொதிச்சு வேக விடணும். பாலும் அடையும் இப்ப நல்லா வெந்து ஒண்ணு சேர்ந்து வந்துருச்சு பாருங்க. இந்த டைம்ல நம்ம ஒரு முக்கால் கல முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்து விட்டுறலாம். முக்கால் கப் அளவே இதுக்கு கரெக்டா இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் மேடும் நம்ம சேர்த்து விட்டுறலாம். எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நல்லா கிளறி கொடுக்கணும். இப்ப நல்லா கொதிச்சு நல்லா வெந்து திக்காயிடுச்சு பாயசம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்து விட்டுறலாம். கடைசியா நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு அதுல முந்திரிய தாளிச்சு பாயசத்துல சேர்த்து விட்டுறலாம். சூப்பரான palada pradhaman ரெடி. ஓணம் ஸ்பெஷலான இந்த சர்க்கரை வரட்டியும் பாலாடை பிரதமனும் கண்டிப்பா உங்க வீட்டுல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy cooking!